இதுதாங்க உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் வந்து வச்சுருக்கிற ஃபார்ம். இந்த ஃபார்ம் வந்து அங்கேயே வச்சுருப்பாங்க, நம்ம கையில் தரமாட்டாங்க. இதில் எப்படி ஃபில் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் வந்து வரிசை எண் வரும். அந்த வரிசை எண் வந்து ஒவ்வொரு ஃபார்ம்லேயும் இருக்கும். அது வந்து நம்ம எடிட் பண்ண வேண்டியதில்லை. இதில் பதிவு எண்ணுன்னு இருக்குது பாருங்க, இது வந்து ஆஃபீஸர் ஃபில் பண்ணுவாங்க. அடுத்து குடும்ப அட்டை எண். இது வந்து நம்ம ஸ்மார்ட் கார்டு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ஸ்மார்ட் கார்டில் நம்ம ஃபோட்டோ கீழே வந்து 333ன்னு ஆரம்பிக்கும். அந்த நம்பரு இங்கே எழுதிக்கணும். இது வந்து மனுதாரர் பெயர். மேக்ஸிமம் வந்து லேடிஸ் போங்க. லேடிஸ் போனீங்கன்னா தான் எல்லாமே வந்து மகளிருக்கு தான் கிடைக்கிது. அதனால் லேடிஸ் போங்க. இல்லாத பட்சத்தில் ஜென்ட்ஸ் போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேர் எழுதிக்கிங்க. இங்கே வந்து நம்ம ஸ்மார்ட் கார்டு, ஆதார் கார்டில் என்ன இருக்கோ அட்ரஸ் இருக்கோ அதை கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிக்கோங்க. இங்கே மொபைல் நம்பர் எப்பயும் போல். இது வந்து நீங்கள் ஜென்ஸு போனீங்கன்னா ஆண் போட்டுக்குங்க, லேடிஸ் போனால் பெண் போட்டுக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இணைப்பில் உள்ள சேவை பட்டியல் தங்கள், அதாவது ஒரு 40 சேவைகள் வந்து அந்த பட்டியலில் கொடுத்துருப்பாங்க. அதில் நமக்கு என்ன தேவை அதை எழுதிக்கணும். இப்போ நீங்கள் வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை வேணும் அப்படின்னா சும்மா சிம்பிளாக கலைஞர் மகளிர் உரிமை தொகை வேண்டி அப்படின்னு மட்டும் எழுதிக்கிங்க. இதே பட்டா பேர் மாறுதல் அப்படின்னா எனது பட்டாவில் பெயர் மாற்றம் செய்தல் வேண்டி. மின்சார பேர்னால் அதே மாதிரி மின்சார பேரை மாற்ற வேண்டி அப்படின்னு சொல்லி சிம்பிளாக எழுதிக்கிங்க. இந்த 43 லிஸ்ட்டில் எதுவுமே இல்லை, உங்களோடது இல்லை அப்படின்னா இந்த இடத்துல வந்து உங்கள் தேவை என்னவோ அதை வந்து சும்மா சிம்பிளாக எழுதிக்கிங்க. ஒரு வரி ரெண்டு வரியில் எழுதிக்கிங்க போதும். இது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஃபில் பண்ணுவாங்க ஆஃபீஸர். இங்கே வந்து அந்த நம்பரை போட்டு இந்த பதிவு எண் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பதிவு எண்ணை வந்து இங்கே போட்டு உங்கள்கிட்ட மனு வாங்கிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு உங்கள்கிட்ட வாங்கிக்குவாங்க. அவ்வளோதான். மேக்ஸிமம் லேடிஸ் போங்க, எல்லாமே வந்து லேடிஸ் தான் கிடைக்குது.